விக்ரம் சற்றே தலையைத் தூக்கி, ஆமாம், இந்த கோப்புறையில் இருக்கும் சர்டிபிகேட்டுகளை அடுக்கி வைக்கலாம் என்றான். அவள் மெதுவாக அவன் மேசைக்கு வந்து ஆவணங்களை ஒன்றன் பின் ஒன்றாக ஒழுங்காக அடுக்கத் தொடங்கினாள்.
அவன் பைகளில் பொருட்களை அடுக்கிக் கொண்டிருந்தாலும் சில சமயங்களில் அவள் இருக்கும் பக்கத்தில் வந்துவிட்டு தேவையான பொருட்களை எடுத்துச் செல்லும்போது அவனது தோள் அல்லது கை அவளுக்கு மிக அருகில் வந்தது.
அந்த திடீர் நெருக்கம் ஆராதனாவின் இதயத்தை வேகமாக துடிக்கச் செய்தது. அவளின் உள்ளே ஒரு மெல்லிய நடுக்கம். ஆனால் விக்ராந்தின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவன் முழுக்க பிஸியாகவே இருந்தான்.
அவள் மெதுவாக, நீங்க இனிமேல் சென்னைக்கு எப்ப வருவீங்க என்று கேட்டாள்.
விக்ரம் அவளின் கண்களை நேராக பார்த்து கொண்டே, தெரியல, இப்ப சென்னைக்கு வர மாதிரி ஐடியா இல்லை. அம்மாவையும் பெங்களூருக்கே கூப்பிட்டுக்கலான்னு நினைக்கிறேன் என்றான். அந்த வார்த்தைகள் ஆராதனாவின் உள்ளத்தில் ஒரு மெதுவான கசப்பை விதைத்தன. அவன் செல்லப் போகிறான். ஆனால் எப்பொழுது திரும்புவான் என்ற கேள்வி பதிலின்றி மிதந்தன. அவள் கையில் இருந்த கடைசி சர்டிபிகேட்டையும் மெதுவாய் கோப்பில் வைத்து அவன் பக்கத்தில் இருந்து.